S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாரிய சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா பிட்டன் விடையில்லாத கேள்வியோட இருந்தாரு. குளக்கரையில வச்சு இத்தனை பேரை என்ன செஞ்சிட முடியும்? குளத்து நீர்ல நஞ்சு கலந்து யானைகளை கொல்லக்கூடிய வழிய பாரி ஒருபோதும் செய்ய மாட்டான், வேற என்னதான் செய்ய போறான் அப்படின்னு சொல்லி பிட்டன் ரொம்பவே குழப்பத்தோட இருந்தாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சது. நக்கவார தீவுல இருந்து கொண்டு வரப்பட்டவங்க ஆயமலையினுடைய உச்சியில இருந்து இருக்கன் குன்றையே பார்த்தபடி நின்னுகிட்டு இருந்தாங்க. கடந்த சில நாட்களாகவே குன்றினுடைய மேற்குகையை சுத்தி தான் தோகை நாய்கள் ஊளையிட்டு கொண்டே இருந்துச்சு. நேத்திக்கு நள்ளிரவுக்கு அப்புறமா ஊளை சத்தம் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சது. ஆனா அதிகாலை தொடங்கி இப்ப வரைக்கும் அந்த சத்தம் பிரிஞ்சு காடெங்கும் பரவிக்கிட்டு இருந்துச்சு. நக்கவார தீவுல இருந்து வந்த மனிதர்கள் ரொம்பவே குழப்பமானாங்க. தோகை நாய்களுடைய ஊளை சத்தம் பிரிஞ்சு பிரிஞ்சு கேக்குறதால எல்லாருக்கும் குழப்பமாச்சு. இந்த செய்திய உதியஞ்சேரலுக்கு சொல்லப்பட்டதும் அவரும் அமைச்சர் நாகரையரும் ஆயிமலைக்கு மேல ஏறி வந்தாங்க. குழப்பத்துல நின்றுகிட்டு இருந்த தீவு மனிதர்கள் கிட்ட என்ன நிலைமை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி அமைச்சர் கேக்குறாரு. அப்போ அந்த தீவு மனிதர்கள் சொன்னாங்க, எதிரிகள் தோகை நாய்களை ஏதோ செஞ்சுட்டாங்க, அது எல்லாமே காடுகளுக்குள்ள சிதறி ஓடிக்கிட்டு இருக்கு, அதை விட கொடிய வேட்டை விலங்கு ஒன்னை ஏவி விட்டுருக்காங்க, அதனாலதான் அது இப்படி சிதறி ஓடுது, இனி அதால பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உதியஞ்சேரல் உறைஞ்சு போய் நின்னாரு. அப்படின்னா எதிரிகள் குகைக்குள்ள இருக்கக்கூடிய குதிரைகளை வெளியில கொண்டு வந்துருவாங்களா? முழு வேகத்தோட அவங்களோட தாக்குதல் தொடங்கிருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உதியஞ்சேரலினுடைய கேள்விக்கு தீவு மனிதர்கள் யாருக்கிட்டையுமே மறுமொழி இல்ல. தீவு மனிதர்கள் மறுமொழி இல்லாம நிக்கிறத பார்த்ததும் அமைச்சர் சொன்னாரு, எகில் மாடன் பரம்புக்குள்ள நுழைஞ்சு ஒரு வாரம் ஆகிருச்சு. நம்மளோட திட்டப்படி வலதுபுற கணவாயின் வழியா துடும்பனின் தலைமையிலான படை வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில போய்கிட்டு இருக்கான். அமைச்சருடைய வார்த்தை காதுல விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதை கவனிக்கக்கூடிய நிலையில இப்ப உதியஞ்சேரல் இல்ல. பரம்பினுடைய உட்காடுகளுக்குள்ள தனித்து விடப்பட்ட எகில் மாடனினுடைய படை என்னவாக போகுது அப்படின்னு அவருடைய மனக்கண்ணுல இப்போ தெரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. இங்க சேரர்களுக்கு மத்தியில குழப்பம் நிலவிட்டு இருக்கும் அதே சமயத்துல இரண்டாவது நாள் மாலை நேரம் நெருங்கினப்போ குளம் நோக்கி நகர்ந்துகிட்டு இருந்தது சோழனினுடைய யானைப்படை. அதனுடைய தளபதி அரிஞ்சயன் அளவற்ற மகிழ்ச்சியில இருந்தாரு.
வட்டாத்துல திரும்பினதுல இருந்து யானைகளுக்கு போதுமான நீர் கிடைக்கவே இல்லை. நிலைமையை எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு தெரியாம திணறிட்டு இருந்தப்பதான் குளம் இருப்பது பற்றிய செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறமா நெடுங்காடர்களினுடைய தளபதி சிவியன் நேர்ல போய் பாக்குறான். குளத்து நீர்ல நஞ்சு எதுவும் இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்கு அப்புறமா தான் அங்க யானைகளை தண்ணி குடிக்கிறதுக்கே அனுமதி கொடுத்தான் அரிஞ்சயன். இந்த படையெடுப்பை யானை படையை மையப்படுத்தியதுதான். அடற்காடுகள்ல காட்டு மனிதர்களை எதிர்கொள்வதற்கு யானை படையை மையப்படுத்திய போர் உத்தி தான் வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு நம்புனாங்க. அதுவும் அரிஞ்சயன் மாதிரி அனுபவம் உள்ள தளபதியின் கீழ் இயங்கக்கூடிய யானை படை வெற்றியை அவ்வளவு சீக்கிரமா ஈட்டிரும். சோழர்களுடைய படை தொகுப்புல இருந்த மொத்த யானைகள்ல சரிபாதிக்கும் குறைவான யானைகளை தான் இந்த படையெடுப்புக்கு தேர்வு செஞ்சிருந்தாரு அரிஞ்சயன். ஒரு சிறந்த போர் யானை அப்படின்னா தந்தத்தை வச்சே பதினான்கு முறைகள்ல தாக்கக்கூடிய பயிற்சியை பெற்றிருக்கும். முகத்துக்கு நேரா தந்தத்தை குத்தி செருகிறது, குறுக்கா கொடுத்து குத்தி தூக்குவது, ரெண்டு பக்கத்துலயும் இரண்டு தந்தங்களால குத்துறது, எதிர் யானையினுடைய தந்தவட்ட உதடு நோக்கி குத்துறது, பக்கவாட்டுல சாச்சு குத்துறது, பக்கங்கள்ல நேரா குத்துறது, கண்ணிமைக்கும் நேரத்துல துதிக்கையின் நடுவுல குத்தி தூக்குறது, எதிர் யானையினுடைய தலைய குறுக்கு பிடிச்சு ஒரு தந்தத்தால குத்துறது, கோபத்தோட எதிர் யானையினுடைய திட்டாணியில அடித்தழுத்து தந்தத்தை செருகுவது, உடலை பின் சுற்றி பின்பாய்ந்து குத்துவது, இப்படி பதினான்கு வகையான தந்த தாக்குதல்ல தேர்ந்த யானைகளை மட்டும்தான் இந்த படையெடுப்புல பங்கேற்க வச்சாரு தளபதி அரிஞ்சயன். அப்படிப்பட்ட சிறந்த போர் பயிற்சியுடைய யானைகளை கொடும் வெக்கையில போதிய நீர் இல்லாம தொடர்ந்து நடக்க வைக்கிறோமே அப்படின்னு கவலையோட இருந்தா அரிஞ்சயன். குளத்தை பார்த்ததும் கவலை நீங்கிருச்சு. முதல்ல ஐந்து வகைமையர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஐம்பது யானைகளை தண்ணி குடிக்க அனுப்புனாரு. நீர் உறிஞ்சக்கூடிய ஓசையிலேயே அதோட தாகத்தை தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே மாதிரி ஐந்து ஐந்து வகைமையரனுடைய தலைமையில குளம் நோக்கி ஐம்பது ஐம்பது யானைகளை அனுப்பியிருந்தாரு. பொழுது மங்கி இருள் கூடும் வரை யானைகள் அணிவகுத்து போய் நீர் குடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சாயங்காலம் ஆகிற வரைக்கும் யானைகள் தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே வகுக்கப்பட்ட ஒழுங்கின் அடிப்படையில அது வட்டாத்துல நிலை கொண்டிருந்துச்சு. இங்க சோழர் படையில எப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது நான்கு காத தொலைவுக்கு நீண்டு கிடக்கக்கூடிய இந்த பெரும் படையினுடைய இரண்டு பக்கங்களும் மலைக்கு மேல பறம்பு வீரர்கள் தாக்குதலுக்கு தயார் நிலையில இருந்தாங்க. பரம்பினுடைய வடதிசை ஊர்கள் அறுபத்தி ஏழுல இருந்தும் வீரர்கள் திரட்டப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஆயுதங்களும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. ஆற்றினுடைய இரு புறங்கள்லயும் சரியான இடைவெளியில தாக்குதலுக்கான துல்லியமான வழி வகுக்கப்பட்டிருந்துச்சு. இவ்வளவு பெரும் தாக்குதலை இதுவரைக்கும் பரம்பு மக்கள் சந்திச்சதே இல்ல. இரவாதன் இந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தான். பாரியினுடைய உத்தரவு கிடைச்ச நிமிஷம் வட்டாத்துல பெருக்கெடுக்க போகக்கூடிய குருதி வெள்ளத்தை பார்க்கணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா பிட்டனினுடைய குழப்பம் இந்த நிமிஷம் வரைக்கும் போகவே இல்லை.
சோழப்படையின் கரையோர பகுதியில நிக்கிறவங்க நெடுங்காடர்கள் அப்படின்னு பாரிக்கும் பிட்டனுக்கும் மட்டும்தான் தெரியும். நாம எரியக்கூடிய அம்பும் ஈட்டியும் சரி பாதிதான் அவங்கள கடந்து போய் தாக்கக்கூடியதா இருக்கும். அப்படி இருந்தும் தாக்குதலுக்கு பாரி தயாராகி இருக்கான் அப்படின்னா தெளிவான உத்திய வகுத்து விட்டான் அப்படின்னு தானே அர்த்தம். ஆனா அப்படிப்பட்ட வழி குலத்தோட தொடர்புடையதா இருக்கே, என்ன வழியா இருக்கும் அப்படின்னு விடை தெரியாத கேள்வியோட உத்தரவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு பிட்டன். ஆற்றினுடைய இரண்டு கரைகள்லையும் இருக்கக்கூடிய மரங்கள் தங்களுடைய கிளைகள்ல எண்ணிலடங்காத வீரர்களை சுமந்தபடி சிலிர்த்து நின்னுச்சு. சோழர்களினுடைய படையில ஆறாவது முறையா ஐந்து வகை மையத்துல அணிவரிசையினுடைய முன்புறம் நின்னுகிட்டு இருந்த யானைகள் கிட்ட இருந்து கொஞ்சம் வேறுபட்ட ஒலி வர ஆரம்பிச்சது. போதுமான அளவு நீர் குடிச்ச தெளிச்சியில வரக்கூடிய சத்தம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அரிஞ்சயன் செங்கனச்சோழனுக்காக காத்திருந்தான். ஆனா அதே சமயத்துல இதை விட பேரொளி கொண்ட யானை பிளிரலை எதிர்பார்த்து மலைக்கு மேல காத்திருந்தாரு பாரி. பாரிய சுத்தி நின்னுகிட்டு இருந்த பன்னெண்டு வீரர்களும் பாரி சொல்ல போகக்கூடிய உத்தரவை பிட்டனினுடைய தலைமையிலான இடதுபுற படைக்கும் இரவாதனின் தலைமையிலான வலதுபுற படைக்கும் தெரிவிக்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. நிலவு இல்லாத வானத்துல இருள் அப்பி கிடக்கக்கூடிய இந்த பொழுதுல ஒலியின் மூலம் மட்டுமே ஆற்றினுடைய எதிர் திசையில இருக்கக்கூடிய இரவாதனுக்கு மறைக்குறிப்பை கடத்த முடியும். பிட்டனும் பாரியும் ஒரே திசையில தான் மேலையும் கீழையும் நிக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு ஓசையின் மூலமா மறைக்குறிப்ப சொல்லிடலாம். எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில இருந்துச்சு. ஆனா பாரியோ வட்டாத்துல நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய யானை படையினுடைய பிளிரல் ஓசையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு சிறந்ததொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பாரி எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா இன்னும் சில நாட்களுக்கு பிறகுதான் தாக்குதலை தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரி திட்டம் போட்டிருந்தாரு. சிறுகானத்தை கடந்து உப்பரைக்கு போகக்கூடிய வழி ரொம்ப குறுகிய கணவாய் அமைப்பு கொண்டது. அந்த இடம் நெடுங்காடர்களால தடுப்பரணையோ இல்ல வலைப்பின்னலையோ உருவாக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அது முழுமையான பாறை பிளவு. பிளவினுடைய மேலிருந்து தாக்குதல் தொடுத்தோம் அப்படின்னா படையினுடைய முன்புற அணியை மிக குறுகிய நேரத்துல முழு முற்றா அழிக்க முடியும். எதிர்பாராத அந்த தாக்குதல் அவங்களுடைய கட்டுக்கோப்பை அவ்வளவு சீக்கிரமா சிதறடிக்க முடியும். நெடுங்காடர்களுக்கு தான் காடு அப்படின்னா பயம் இருக்காது. ஆனா சோழ படையினர் எல்லாருக்குமே காட்டுல பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியும் பயத்தையே உருவாக்கும். எல்லா இடத்துலையும் மேலெழக்கூடிய அம்புகளாலும் ஓசைகளாலும் முழக்கங்களாலும் அவங்களுடைய உறுதிய முற்றிலுமா சிதைக்கலாம். அதுக்கப்புறமா பரம்பு வீரர்கள் போற தொடங்கலாம் அப்படின்னு தான் திட்டமிட்டிருந்தாரு பாரி. ஆனா பிட்டன் நீர்வற்றா குளம் ஒண்ணு இருக்கிறத பத்திய செய்திய சொன்னதுக்கு அப்புறமா தன்னுடைய திட்டத்தை மாத்திக்கிட்டாரு பாரி. சரி, அப்படி என்னதான் பாரி பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, நீர்ப்பசை இருக்கக்கூடிய பாறை பிளவுகள்லயும் மர செதில்கள்லயும் சங்கு அட்டைப்பூச்சி நிறைய இருக்கும். மற்ற அட்டைப்பூச்சிகளுக்கு குருதியை உறிஞ்சக்கூடிய வாய்ப்பகுதி ஒண்ணுதான் இருக்கும். ஆனா இந்த சங்கு அட்டைப்பூச்சி பார்த்தோம் அப்படின்னா விரிசங்கு வடிவத்துல இருக்கும். அதோட எல்லா முனைகள்லையும் குருதி உறிஞ்சக்கூடிய வாய்கள் இருக்கும். ரொம்ப அரிதான உயிரினம் அப்படின்னே சொல்லலாம். மறையாற்றினுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மர இடுக்குகள்லையும் பாறை இடுக்குகள்லையும் அதிகமாவே இது இருக்கும். அதனாலேயே மக்கள் அந்த காட்டுக்குள்ள போகவே மாட்டாங்க. ஆனா இப்போ சங்கு அட்டைகள் தான் ரொம்ப அதிகமா தேவைப்பட்டுச்சு. குளம் பத்திய செய்தியை தெரிஞ்சுக்கிட்டதும் மறையாற்றினுடைய பகுதியில இருக்கக்கூடிய சங்கு அட்டையை சேகரிக்க சொல்லி கட்டையர்களுக்கு கமுக்கமா உத்தரவிட்டிருந்தாரு பாரி. ஆறு ஊர்லயும் இருக்கக்கூடிய கட்டையர்களும் மறையாற்றின் அடற்காட்டுக்குள்ள இறங்குனாங்க. எத்தனையோ சுரை குடுக்கையில சங்கு அட்டைய நாள் முழுவதும் சேகரிச்சாங்க. மருத்துவர்கள் கொடுத்த செவ்வெண்ணைய கையில தேய்ச்சிக்கிட்டு தான் இந்த வேலையவே செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படியும் சங்கு அட்டை பூச்சி பிடிச்சவங்களோட கைகள் எல்லாத்துலயும் குருதி கொட்டியபடியே இருந்துச்சு. அன்னைக்கு இரவே குடுவையில இருந்த சங்கு அட்டைகள் எல்லாத்தையுமே அந்த குளத்துக்கு போய் சேர்த்தாங்க. குளம் முழுக்க எல்லா பகுதியிலையும் பரவற மாதிரி சங்கு அட்டைகளை கொட்டிட்டு சுரக்குடுக்கையை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த சங்கு அட்டைகள் பார்த்தோம் அப்படின்னா நீரினுடைய அடிவார பாறைகள்லையும் மண்ணோடையும் நீர் மேல மிதக்கக்கூடிய இலைகள்லையும் அப்பி கிடந்துச்சு. சோழர்களினுடைய தூசிப்படை மருத்துவர்களும் குறுங்காடர்களும் குளத்து நீர்ல நஞ்சு கலக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சோதிச்சதுக்கு அப்புறமா நஞ்சு எதுவும் கலக்கல, யானைகள் நீர் அருந்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் யானைகள் குளக்கரைக்கு வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுது. நீரினுடைய மேற்புறமும் அடிவாரத்திலையும் இருந்த சங்கு அட்டைகள் யானைகள் உறிஞ்சப்படக்கூடிய நீர் வழியா துதிக்கைக்குள்ள போயிருக்கு. முதல்ல வந்து நீர் குடிச்ச யானைகளோட துதிக்கைக்குள்ள ஒன்னு ரெண்டு அட்டைப்பூச்சி தான் உள்ள போச்சு. அடுத்தடுத்து யானைகள் வந்து நீரை உறிஞ்சினதும் அடிவாரத்துல ஒட்டி கிடந்த அட்டைகள் கணக்கில்லாத எண்ணிக்கையில துதிக்கைக்குள்ள போக ஆரம்பிச்சுது. உள்ள போய் துதிக்கையினுடைய சதைக்குள்ள ஒட்டிய சங்கு அட்டைகள் குருதிய உறிஞ்ச தொடங்குனப்பதான் விளைவு வெளிப்பட தொடங்குச்சு. கூடாரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்ச செங்கணச்சோழன் கிட்ட யானைகள் எல்லாமே நல்லா தண்ணி குடிச்சிருச்சு, இனி நமக்கு கவலை எதுவும் இல்லை அப்படின்னு அரிஞ்சயன் சொல்லிக்கிட்டு இருந்தப்பதான் யானைகளினுடைய பிளிரல் அதிகமா கேட்டுச்சு. ஒன்று மாற்றி ஒன்றா இருளினுடைய திசைக்குள்ள இருந்து பிளிரல் ஓசை மேல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அரிஞ்சயன் கூடாரத்துக்குள்ள இருந்து வேகமா வெளியே வந்து பாக்குறான். ஒவ்வொரு சங்கு அட்டைக்கும் ஆறு முனைகள்ல ஆறு வாய்ப்பகுதி இருக்கும். ஆறும் ஒரு சேர குருதிய உறிஞ்சும் போது அந்த இடத்துல சதையே பிச்சுக்கிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு.
அதுவும் துதிக்கைக்குள்ள இந்த குடைச்சல் தொடங்குனதும் யானைகள் தலைய மறுத்து மறுத்து ஆட்டி துதிக்கைய இங்கேயும் அங்கேயும் வீசி சுழற்றுச்சு. சின்ன சின்ன சலசலப்புகள் யானை படைக்குள்ள உருவாக தொடங்குனப்பதான் பாகன்கள் எல்லாரும் யானைகளை அமைதிப்படுத்தி நிக்கக்கூடிய யானைகளை உட்கார வைக்க முயற்சி பண்ணாங்க. அப்பதான் இடது மூலையில இருந்த யானை ஒண்ணு பெரும் பிளிரலோடு துதிக்கிய தூக்கி ரெண்டு பக்கங்கள்லயும் அடிச்சது. பக்கத்துல இருந்த யானைகள் எல்லாமே மிரண்டு போய் நின்னுச்சு. உடனே அந்த பாகன் அது பக்கத்துல போய் அதை அடக்க முயற்சி பண்ணப்போ கொஞ்சமும் எதிர்பார்க்காம அந்த யானை பாகனை தூக்கி வீசுச்சு. யானைகளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற கவனம் சில நிமிஷம் தான் இருந்துச்சு. அதுக்குள்ள பிளிரலோட ஓசை அங்கேயும் இங்கேயும் பல இடங்கள்ல இருந்து வந்துச்சு. யாருக்குமே எதுவுமே புரியல. பாகன்கள் எல்லாரும் யானை மேல ஏறி அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அங்குசத்தால அடிச்சும் தலையில ஊனி குத்தியும் மத்தகத்துல வச்சு இழுத்தும் நிலைமைய கட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஆனா அது எதுவுமே பலன் கொடுக்கல. வேந்தனினுடைய கூடாரத்துல இருந்து யானை படையினுடைய முன்வரிசை நோக்கி குதிரையில வேகமா போய்கிட்டு இருந்தாரு அரிஞ்சயன். ஏதோ ஒரு யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் அரிஞ்சயன் நினைச்சாரு. அந்த யானையை அப்புறப்படுத்துங்க, முடியல அப்படின்னா போர்வாள் வச்சு இல்லைன்னா தந்தை எட்டி கொண்டு குத்தி சரியுங்க அப்படின்னு சத்தம் போட்டுட்டே வேகமா குதிரையில போனான். கண்ணுமைக்கும் நேரத்துல இருளுக்குள்ள இருந்து வீசப்பட்ட பாகன் ஒருவன் அரிஞ்சயனினுடைய குதிரை மீது வந்து விழுந்த வேகத்துல அடியோடு சரிஞ்சாரு அரிஞ்சயன். யானைகள் உள்மூக்குல ஏற்படக்கூடிய அரிப்பும் எரிச்சலும் தாழ முடியாம துதிக்கைய முன்னும் பின்னுமா வெறி கொண்டு வீசி தாக்க தொடங்கிய நிமிஷத்துல கட்டுக்கோப்புகள் எல்லாமே தலைகீழா மாறிச்சு. நிலைமையினுடைய விபரீதத்தை உணர்றதுக்கு முன்னாடியே நூற்றுக்கணக்கான யானை பாகன்கள் அடிச்சு மிதிச்சு நசுக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாத்தியமும் பேரிகையும் முழங்கி நிலைமையை கட்டுப்படுத்த படைக்காவல் வீரர்கள் கொஞ்ச பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனா யானைகளோட பிளிரலுக்கு நடுவுல இந்த கருவிகளோட ஓசை எதுவுமே கேட்கல. கீழே விழுந்த அரிஞ்சயன் எந்திரிச்சப்பதான் முன்புற படையினுடைய கட்டுக்கோப்பு மொத்தமும் சிதைஞ்சு போயிருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட யாருக்குமே இல்ல. மூன்று தளக்கர்த்தர்களினுடைய உத்தரவுக்கு கீழே இருக்கக்கூடிய முன்னூறு யானைகளை கொண்ட இந்த படையில ஒரே நேரத்துல முப்பது யானைகள் கட்டுப்பாட்டை இழந்தாலே மொத்த படையும் சிதறிடும். ஆனா இப்போ எல்லா யானைகளுமே கட்டுப்பாட்டை இழந்திருந்துச்சு. துதிக்கிய தூக்கி வீசி அடிச்சு தாக்கக்கூடிய அதனுடைய வேகத்துல தான் வேறுபாடு இருந்துச்சு. இந்த சங்கு அட்டைகள் ஏதோ ஒன்னு ரெண்டு யானைகளோட துதிக்கையின் அடிப்பகுதிக்குள்ள போகாம மேலேயே இருந்துச்சு. அந்த யானைகள் மட்டும்தான் கொஞ்சமா கட்டுக்கோப்போட இருந்துச்சு. மத்த யானைகள் என்ன செஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே புரியவே இல்லை.
காடே அதிர்ற மாதிரி இருந்த பிளிரல் ஓசையால பின்புறம் நின்னுகிட்டு இருந்த காலாட்படை வீரர்கள் நடுங்கி போனாங்க. கூடாரத்துல இருந்த வேந்தனை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தக்க ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினாங்க. நெடுங்காடர்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னே புரியல. அவங்களுடைய தலைவன் சிவியன் காலாட்படையினுடைய பின்பகுதியில நின்னுகிட்டு இருந்தான். என்னதான் நிலைமை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி வர முயற்சி பண்ணும் போதுதான் பெரும் கூச்சலோடு படை எங்கும் குழப்பம் பரவி இருந்துச்சு. செங்கனச்சோழனை கூடாரத்துல இருந்து வெளியேற்றி வேந்தனுக்குரிய யானையின் மீதேற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா உரையன். அப்பதான் அந்த இடத்துக்கு வந்த காலாட்படை தளபதி கிளானடி வானவன் வேந்தனை யானையின் மீதேற்றி பின்புறம் கொண்டு செல்வதை ஏற்கவே இல்லை. இதை பார்க்கும்போது காலாட்படையில இருக்கக்கூடிய எல்லா வீரர்களும் நம்பிக்கையை இழந்துருவாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள எல்லாருக்கும் பயம் பரவிரும். அதனால வேந்தனை குதிரையில ஏற்றி பின்னாடி கொண்டு போவோம் அப்படின்னு சொன்னான். அப்ப உரையன் சொன்னான், யானைப்படையின் முன்பகுதியில ஏதோ கடினமான பிரச்சனை உருவாகி இருக்கு. சில யானைகளை பாகன்களால கூட கட்டுப்படுத்தவே முடியல. இந்த நிலையில இவரை குதிரையில கூட்டிட்டு போறது நல்லது கிடையாது. வெகுண்டெழக்கூடிய ஒற்றை யானையினுடைய பிளிரல் கூட குதிரைய நிலைகுலைய செஞ்சிரும். அதனால வேந்தனுக்குரிய யானையிலேயே அவரை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். வேந்தனினுடைய யானை வீரர்களுக்கு தோண்டப்படக்கூடிய கிணத்துல நீர் அருந்தி இருந்துச்சு. அதனால அந்த யானைக்கு எந்த பாதிப்புமே இல்ல. பாகன் அந்த யானையை கொண்டு வந்து கூடாரத்தின் பக்கத்துல நிறுத்தி இருந்தான். ஆனா உள்ள உரையனும் கிளானடி வானவனும் கடுமையா உரையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட உரையாடல பக்கத்துல இருந்தவங்களால கூட கேட்க முடியாத அளவுக்கு யானையோட சத்தம் அதிகமாயிருந்துச்சு. படையினுடைய முன்வரிசையில இருந்த யானைகள் பாகன்களை சுழற்றி எறிந்தபடி வட்டாற்றின் முன்புறம் நோக்கி ஓட தொடங்குச்சு. இந்த நிமிஷத்துக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தாரு பாரி. அந்த சமயத்துல தன்னுடைய உத்தரவை கொடுக்கிறாரு. குளக்கரை எல்லாத்துலயும் பதுங்கு இருந்த பரம்பு வீரர்கள் ஆற்றினுடைய முன்பகுதியை நோக்கி எரியம்புகளை வீச தொடங்குனாங்க. இருளை கிழித்தபடி ஆற்றினுடைய இரண்டு திசைகள்ல இருந்தும் மணலுக்குள்ள எரியம்புகள் வந்து செருகுச்சு. முன்புறமா ஓட தொடங்கின யானைகள் நெருப்பு மழை போல விடாது பொழியும் எரியம்புகளை பார்த்து வந்த திசை நோக்கி பின்புறமா ஓடுச்சு. பிளிரலும் அலறலும் இருளையே உலுக்குச்சு. வெறி கொண்ட யானைகள் வட்டாத்துல வந்த திசை நோக்கி திரும்பி முறுக்கியபடி மணல் நெளிய ஓடி வந்துச்சு. யாராலையுமே எதுவுமே செய்ய முடியல. வெறி கொண்டு முன்னேறக்கூடிய யானைகளால மொத்த யானை படையும் சிதற தொடங்குச்சு. ஆவேசம் கொண்ட சில யானைகள் பின்னலையில இருந்த காலாட்படைக்குள்ள புகுந்துச்சு. அதகலம் தொடங்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சங்கு அட்டைகள் உச்சி மூக்குல குருதிய உறிஞ்சிய ஒவ்வொரு நிமிஷமும் துதிக்கிய ஓராயிரம் முறை சுழற்றி அடிச்சது யானைகள். தந்தங்களின் கூர்முனை இரு பக்கங்களிலும் குத்தி கிழிச்சுது.
அந்த காட்டுல பேரோலம் மேலெழுந்த போது வட்டாற்றினுடைய மணலெங்கும் குருதி ஊற்றென பீச்சி அடிக்க தொடங்குச்சு. படை வீரர்கள் செய்வதறியாத எல்லா இடத்துலயும் சிதறி ஓடுனாங்க. குடிநீருக்காக தோண்டப்பட்ட எத்தனையோ கிணறுகள்ல நூற்றுக்கணக்கான பாகன்களை மிதிச்சு புதைச்சபடி யானைகள் முன்னேறி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பொதுவா படையினுடைய கட்டுக்கோப்பு குலையும் நிமிஷத்துலதான் பேரழிவு தொடங்கும். ஆனா இப்போ தொடங்கிய நிமிஷத்திலேயே பேரழிவு முடியக்கூடிய நிலைய நெருங்குச்சு. யானைப்படை தளபதி அரிஞ்சயன் ஆற்று மணலுக்குள்ள ஆழ புதைஞ்சுகிட்டு இருந்தான். மணற்துகள்களை போல எலும்புகள் நொறுங்கிக்கிட்டு இருந்துச்சு. இடைவெளி இல்லாம மிதிச்சு நகர்ந்துகிட்டே இருந்துச்சு எத்தனையோ யானைகள். தலைமை தளபதி உரையன் என்ன செஞ்சாவது காலாட்படையினுடைய ஒரு பகுதி வீரர்களையாவது பாதுகாக்க முடியுமா அப்படின்னு சிந்திக்கும் போதுதான் எல்லாமே கைமீறி போயிருந்துச்சு. படை வீரர்களோ யானைகளோ ஆற்றினுடைய கரைகள்ல எங்கெல்லாம் மேலே ஏறி போறாங்களோ அங்கெல்லாம் பரம்பினுடைய எரியம்புகள் பாய்ந்து கீழே இறங்குச்சு. நெருப்பினுடைய பொறிப்பட்ட நிமிஷத்துல கரையோர செடி கொடிகள் பற்றி எரிய ஆரம்பிச்சுது. மேல போன யானைகள் அதனுடைய நெருப்பு தாக்குன வேகத்துல சத்தம் போட்டுக்கிட்டே சிக்கினவங்க எல்லாத்தையுமே அடிச்சு நசுக்கி திரும்பவும் ஆத்துக்குள்ள ஓடுச்சு. பத்தி எறிஞ்ச நெருப்பு காட்டுக்குள்ள பரவாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தகுந்த முன்னெச்சரிக்கையோட பரம்பு வீரர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பரம்பு வீரர்கள் ஒரு அம்பு கூட சோழப்படையினுடைய வீரர்கள் மீது வீசவே இல்லை. பிளிரியபடி மேலேறக்கூடிய யானை படைய ஆற்றை நோக்கி கீழிறக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த ஆத்த பாலி நகருக்கான வழியா செங்கனச்சோழன் தீர்மானிச்சு முன்னாடி போய்கிட்டு இருந்தானோ அதே ஆத்த மரணத்தினுடைய பெரும் பாதையா மாத்தினாரு பாரி. எதிரிகள் நிலை கொண்டிருந்த நான்கு காத தொலைவுக்கும் மலைக்கு மேல தகுந்த இடைவெளியில பரம்பு வீரர்கள் நிலை கொண்டிருந்ததால எல்லாத்தையுமே துல்லியமா செயல்படுத்தினாங்க. இருளை நகர்த்தி செல்வதை போல வெறி கொண்ட யானை கூட்டத்தை கரையோடு கரையா நகர்த்திக்கிட்டு இருந்தாங்க. வட்டாரோட எல்லா இடத்துலயும் பல்லாயிரக்கணக்கான வீரர்களை நசுக்கியபடி யானைகள் ஓடிக்கொண்டிருந்த அந்த நள்ளிரவினுடைய பிற்பகுதியில அழிவினுடைய உச்சக்கட்டம் தொடங்குச்சு. முதல்நிலை படையினர் தாக்குதலுக்கு ஆளாகி விட்டனர் அப்படிங்கிற செய்தி ஒரு நாள் இடைவெளியில வந்துகிட்டு இருந்த இரண்டாம் நிலை படையின் தளபதிக்கு எட்டுச்சு. நெடுங்காடர்களினுடைய தளபதி துணங்கன் துடிச்சு போனான். யானை படையினுடைய தளபதி கச்சனும் காலாட்படையினுடைய தளபதி ஆழிமார்பனும் அவ்வளவு கோபப்பட்டாங்க. தாக்கப்பட்டவர்களுக்கு உதவ உடனடியா புறப்பட்டாங்க. இரவோடு இரவா யானைகளை எவ்வளவு வேகமா விரட்ட முடியுமோ அவ்வளவு வேகமா விரட்டிட்டு போனாங்க. அவங்கள தொடர்ந்து காலாட்படையினரும் வேகமா வந்தாங்க. போர் அப்படிங்கிறது கட்டுக்கோப்பான தாக்குதல். அதோட வெற்றி தாக்கக்கூடிய திறன்ல மட்டும் கிடையாது, அதனுடைய ஒழுங்கமைப்பின் வடிவத்திலையும் இருக்கு. வேந்தனினுடைய படைகள் இந்த கருத்துக்கு நல்லா பழக்கப்படுத்தப்பட்டவை. ஆனா அடற்காட்டுக்குள்ள முன்னிலை படை தாக்கப்பட்ட செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா சீக்கிரமா போய் சேர்றதுதான் முதல் வேலை. அது எவ்வளவு வேகத்துல சீக்கிரமா போக முடியுமோ அவ்வளவு வேகத்துல போறது முக்கியம் அப்படின்னு உணர்ந்து ஆழிமார்பனும் கச்சனும் போய்கிட்டு இருந்தாங்க. துணங்கனோ நெடுங்காடர்களை திரட்டி யானைகளை முந்தி போய்கிட்டு இருந்தான். பின்னிரவு முடிஞ்சு கீழ்வானத்துல மெல்லிய ஒளிக்கீற்றுகள் மேலே எழ தொடங்குனப்போ வட்டாறு இதுவரைக்கும் சந்திச்சிராத பேரழிவை சந்திக்க தயாராக இருந்துச்சு. இரண்டாம் நிலையில இருந்த யானை படை கச்சனின் தலைமையில வேகமா முன்னேறி போய்கிட்டு இருந்தப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில எதிர் திசையில இருந்து பிளிறி கொண்டு வந்துச்சு முதல் நிலையில இருந்த யானைப்படை. எந்த யானையின் மீதும் பாகன்கள் யாருமே இல்ல. வந்து கொண்டிருப்பது நமது படைதானா அப்படிங்கறத கூட இருளுக்குள்ள இருந்து தெளிவா பார்க்கவே முடியல. தந்தத்தினுடைய உள்மூக்குக்குள்ள துருவி கொண்டிருக்கக்கூடிய குடைச்சல் தாங்க முடியாம துதிக்கைய சுருட்டி திருகி முறுக்கி வீசியபடி பிளிறி கொண்டு வந்த யானைகளை எதிர்நிலையில சந்திச்சது கச்சனினுடைய யானைப்படை. ஒரு யானையோட குருதி அப்படிங்கிறது பல நூறு வீரர்களுடைய குருதிக்கு சமம். தந்தங்களை வச்சே பதினான்கு விதங்கள்ல தாக்குவதற்கு பயிற்சி பெற்ற யானைகள் இருள் முடியக்கூடிய நிமிஷத்துல ஒன்னோட ஒண்ணு நேர்கொண்டு மோதுச்சு. இதுவரைக்கும் யாருமே கேள்விப்பட்டிராத பேரழிவு நிகழ தொடங்குச்சு. உச்சி மண்டைக்குள்ள குருதிய உறிஞ்சி குடிக்கக்கூடிய சங்கு அட்டைகளால ஏற்படக்கூடிய வேதனை தாங்காம துதிக்கைய வச்சு தன்னுடைய தலையின் கும்பங்களையே நொறுக்குவது போல அடிக்கக்கூடிய யானைகள் எதிரில சிக்கக்கூடிய யானைகளை விட்டுவிடவா போகுது. சுழற்றி அடித்த தந்தத்தால குத்தி தூக்குச்சு. மணிக்கட்டிலும் மார்பிலும் கமுக்கட்டையிலும் விலாப்புற மடிப்பிலும் வயிற்றிலும் குத்தி தள்ளப்பட்ட எண்ணிலடங்காத யானைகள் எழுப்பிய ஓலம் காட்டையே உறைய செஞ்சது. வட்டாற்றுல இருக்கக்கூடிய கொதிமணல் குடித்து முடியாத கருங்குருதி விழுந்து கிடந்த யானைகளுக்கு நடுவுல வீரர்களுடைய உடலை இழுத்து நகர்த்துச்சு. குருதி குடித்த வட்டாற்று மணற்பரப்பு மணிக்கற்களை போல ஒளி வீசுச்சு. இங்க சோழர்களுடைய யானை படையினுடைய அழிவு நடந்துகிட்டு இருந்த அதே சமயத்துல அங்க சேரர்கள் ஏவி விட்ட தோகை நாய்களை பசைய வச்சு பறம்பு வீரர்கள் அழிச்சிருந்தாங்க. தோகை நாய்களை அழித்த பறம்பு வீரர்கள் காட்டை ஊடறுத்து குறுக்கு வழியில குதிரைகள்ல போய்கிட்டு இருந்தாங்க. எக்கல் மாடன் தலைமையில நடுக்காட்டுக்குள்ள ஊர்ந்து கொண்டிருந்த சேரப்படைய இரவுல நாலா புறமும் சூழ்ந்து நின்னாங்க. உள்ளங்கைக்குள்ள சிக்கிய இரைய அவங்களுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி அடித்தழுக்கக்கூடிய வேட்டை தொடங்க ஆரம்பிச்சது. பறம்பு வீரன் ஒவ்வொருத்தனும் பல தோகை நாய்களா உருமாறி இருந்தான். எந்த ஒரு தாக்குதலையும் இவ்வளவு கொடும் ஆவேசத்தோட பறம்பு வீரர்கள் தொடங்கியதே இல்ல. இருபதுக்கும் மேற்பட்ட குதிரைகளை இழந்தவர்களுடைய வெறி வீசப்பட்ட ஒவ்வொரு அம்புலையும் இருந்துச்சு.
இப்படி தாக்குதல் நடந்த காட்டுல குருதி படியாத இலை அப்படின்னு எதுவுமே இல்ல. முகத்துல மூணு அம்புகள் ஒரு சேர துளைத்த போதுதான் எகல் மாடன் மண்ணுல வீழ்ந்தான். ஆனாலும் அவன் செய்யற மாதிரியே தலைய வெட்டி எடுத்தான் தேக்கன். குருதி நாளங்கள் வெடிக்கிற மாதிரி கத்திக்கிட்டே துண்டித்த அவனுடைய தலைய தூக்கி வீசினாரு தேக்கன். நீள்வாய் நாய்களை நம்பி உள்ள வந்த எகல் மாடனினுடைய தலைய கவ்விட்டு போறதுக்கு ஒரு தோகை நாய் கூட பரம்புல உயிரோட இல்ல. இப்படி சேரர்களுடைய தோகை நாய்களையும் சோழர்களுடைய யானை படையையும் முழு முற்றா அழிச்சிருந்தாங்க பரம்பு வீரர்கள். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.